அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 10 days தான் இருக்குது. இந்த Last 10 daysல நம்ம எப்படி இதுக்கு முன்னாடி படித்த எல்லா டாபிக்ஸையும் ரிவிஷன் பண்ணோம், then at last final group 4 எக்ஸாமில் நம்ம எழுத போகிற அந்த 3 ஹவர்ஸில் எப்படி நாம் கொடுக்கப்பட்ட அந்த 200 கேள்விகளையும் நாம் அணுகணும் அப்படின்றதற்கான ஒரு டீட்டெயில்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ தான் இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருந்தாலும் இந்த Last 10 daysல நம்ம படித்த எல்லா கண்டென்ட்டையும் நாம் கன்சாலிடேட் பண்ணி ஆகணும். அப்படி நம்ம கன்சாலிடேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்படும். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழுக்கு நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே உங்கள் நோட்ஸை வந்து நீங்கள் ரீகால் பண்ணுங்கள். அதுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே நான் கொடுத்துருப்பேன், அதாவது குவிக் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். இது வந்து தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு nearly half of the question, அதாவது 200 கொஷின்ஸில் மொத்தம் கேட்க போகிற அந்த 200 கேள்விகளில் உங்களுக்கு 100 கேள்விகள் வந்து அந்த பாடத்தில் என்ன வரப்போகுது. ஸோ அந்த 100 கொஷின்ஸுமே உங்களுக்கு அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதில் அலகு 1லேருந்து அலகு 6 வரைக்கும் இலக்கண விதிகளும் அப்புறம் அடிப்படையான தமிழ் சார்ந்தும் இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து அந்த ஏரியாலேருந்து வரும். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம சரியாக விடை எழுதணும் அப்படின்னா நமக்கு அந்த இலக்கண குறிப்புகள் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து நிறையா வாட்டி படிச்சிருப்பீங்க, நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த விதிகள் சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேயோ இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் பேட்ச் மூலியமாகவோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா இருக்கும் அந்த டாபிக்ஸ் எல்லாத்துலேயும். பட் இப்போ இந்த Last 10 daysல என்ன நீங்கள் பண்ணணும்னா, எல்லா டாப்பிக்குமே இப்போ வந்து ஒரு இலக்கண விதி இருக்குது ஒரு டாபிக்கு கீழே அப்படின்னா, சந்திப்பிழை அப்படின்ற அந்த டாபிக் கீழே ஒரு இலக்கண விதியை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இலக்கண விதிகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருங்க. ப்ளஸ் ஒரு சில எக்ஸாம்பிள் இதெல்லாம் வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணி ஆகணும். இது வந்து எல்லா இலக்கணத்துக்குமே இது பொருந்தும். இது வந்து இப்படி தான் வந்து நீங்கள் இலக்கண விதிகள் பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ரோச் பண்ணோம். அப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிற அந்த அலகு 7 பொறுத்த வரைக்கும் திருக்குறள் இருக்கும், அறநூல்கள் இருக்கும், அப்புறம் தமிழ் அறிஞர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கேள்விகள் வரும். அதெல்லாம் வந்து நம்ம எந்தெந்த டாபிக்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அந்த டாபிக்ஸை மட்டும் நீங்கள் ஒரு 2 வாட்டி ரிவிஷன் பண்ணிவிடுங்க. அந்த Last 10 days பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டாயமாக நம்ம படித்த டாபிக்ஸுக்கு நம்ம வந்து அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். நம்ம எந்தெந்த டாபிக்ஸ்லாம் ஒரு 6 மாத காலமாக நம்ம படித்தோமோ அந்த டாபிக் எல்லாத்தையுமே வந்து நம்ம எதையுமே ஒமிட் பண்ணாமல் எல்லாத்தையும் நம்ம படிச்சிருக்கோமா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இது தமிழ் பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ஆப்டிடியூட். ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் வந்து ஃபார்முலா மெத்தடு, ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்னு சொல்லி 2 இருக்கும். அதில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் அந்த ஃபார்முலாஸை வித் ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம், ஒரு டைப்பில் ஒரு சம், இப்போ எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த சம்மை கொஷினை நல்லா படிங்க, அது சார்ந்து இருக்கக்கூடிய ஃபார்முலா அதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணிட்டு நீங்கள் போங்க. எக்ஸாம் ஹாலில் ஒரு கொஷினை நீங்கள் பார்த்த உடனே இந்த சம்முக்கு இதுதான் ஃபார்முலா, அப்படி ஃபார்முலா மெத்தடில் நீங்கள் படிக்கலையா இந்த சம்முக்கு இதுதான் ஷார்ட்கட் வரும் அப்படின்ற அந்த அப்ரோச்சில் உங்கள் மைண்டில் அது நல்லா சேவ் ஆகணும். அது மாதிரி வந்து நீங்கள் நல்லா ரீகால் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. இது வந்து உங்களுக்கு தமிழில் 100 கேள்வி, ஆப்டிடியூடில் 25 கொஷின். நம்ம எக்ஸாம் ஹாலில் 3 மணி நேரம் தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த தமிழையும் இந்த ஆப்டிடியூட் கணக்கையும் நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகமான டைம் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ்லாம் நீங்கள் குரூப் 1 தேர்வு எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப இன்டெப்த்தாக கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு பேசேஜாக வந்து அவங்க கொடுத்துருந்த அந்த கொஷின் எல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்து சால்வ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு ஒவ்வொரு கொஷினும். அது மாதிரி கேட்க மாட்டாங்க குரூப் 4ல். பட் இருந்தாலும் to be on the safer side வந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு அதிகமான டைமை நம்ம அலோகேட் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த 100 கொஷின் தமிழும் எல்லாம் படிச்சிருப்பாங்க, 25 கொஷின் ஆப்டிடியூடும் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே எந்த ஒரு டிஃபிகல்ட்டியும் இல்லாமல் அணுகக்கூடிய ஒரு பகுதி தான் தமிழும் ஆப்டிடியூடும். பட் எந்த இடத்துல ஒரு ரியல் கேம் சேஞ்சிங் பாயிண்ட் எது அப்படின்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். அதில் இருக்கக்கூடிய அந்த 6 யூனிட்லையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கொஷினை நம்ம சரியாக எழுதுகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த 75க்கு ரொம்ப ஒரு அதிகமான கொஷினை நீங்கள் எழுதணும். எவ்வளோ கொஷின் அப்படின்றது கொஷின் பேப்பருடைய டிஃபிகல்ட்டியை வச்சு தான் மாறும். இப்போவே வந்து நிறைய பேர் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்லாம் கேட்குறீங்க. அது வந்து கொஷின் பேப்பருடைய டிஃபிகல்ட்டியும் எவ்வளோ பேர் அந்த தேர்வை எழுதுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கட் ஆஃபை நிர்ணயம் பண்ணும். அதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு முன்னாடியே இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும் அப்படின்லாம் வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ கட் ஆஃப் பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம். இப்போதைக்கு உங்கள் மைண்டில் என்ன இருக்கணும்னா, நான் படித்த கண்டென்ட்டை எதையும் நான் ஒமிட் பண்ணாமல் 2 வாட்டி நான் வந்து ரிவிஷன் பண்ண போகிறேன். எப்படி? தமிழ் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஆப்டிடியூடு, மூணாவதாக ஜென்ரல் ஸ்டடீஸு. அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லையுமே நம்மளுடைய அதிகமான ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா யூனிட் 6, யூனிட் 5, அப்புறம் இந்தியன் பாலிட்டி யூனிட் 4, யூனிட் 3ல் இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோன்னா அதிகமான கொஷின்ஸை நம்மளால் கரெக்டாக எழுத முடியும். இந்த அப்ரோச்சில் நீங்கள் 1 by 1 நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த 10 டேஸுமே உங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும்னா, ஒரு 8 மணி நேரம் நீங்கள் ரிவிஷன் பண்ண போகிறீங்களா, போதும், தாராளமாக அதே வந்து சஃபிஷியன்ட்டு தான். பட் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம படிக்க போகிற அந்த 8 மணி நேரத்தில் ஒரு 4 மணி நேரத்தை வந்து தமிழுக்கும் ஆப்டிடியூடுக்கும் நாம் அலோகேட் பண்ணோம். அதில் ஆப்டிடியூடில் 1 ஹவர் வந்து நம்ம படித்த கண்டென்ட்டை ரிவிஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில நேரத்தை வந்து நம்ம அலோகேட் பண்ணோம். இது மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய ஷெடியூலை நீங்கள் பண்ணுங்கள். தென் ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு ஹாஃப் ஆஃப் the டைமில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். அதிகமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கடைசியாக இருந்த அந்த 6 மாத டைம்லேருந்து அதிகமான கரண்ட் அஃபேர்ஸ் வரும். பட் ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் ஒரு 95% ஆஃப் the questions வந்து இருக்கும். சில சமயங்களில் 1 or 2 questions வந்து அதை தாண்டியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எந்த ஏரியாலேருந்து வரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். யூனிட் 5ல் ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். தென் யூனிட் 4ல் இந்தியன் பாலிட்டியில் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Unit 1, 2 science and technology ஆகட்டும், அப்புறம் ஜாகிரஃபி, இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் வர்றதுக்கான ஒரு ஏரியா. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. படிக்கலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு 6 மந்த்தில் நடந்த ஒரு முக்கியமான ஈவெண்ட்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போங்க. குறிப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சார்ந்திருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் இந்த குரூப் 4 தேர்வை எளிமையாக கிராக் பண்ண முடியும். கொஷின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 180 கேள்விகளுக்கு மேலே சரியாக எழுத முயற்சி பண்ணுங்கள். கொஷின் பேப்பர் ஒரு மாடரேட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 170+ வந்து சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா பயப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கே டஃப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது டஃப்பாக தான் இருக்கும். அப்போ வந்து நம்ம கொஷின் நமக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் எல்லாத்தையுமே தவறு இல்லாமல் சரியாக எழுத பார்க்கணும். தெரியாத கொஷின் சில எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி இது மாதிரியான மெத்தட் மூலியமாக தவறான விடையை எலிமினேட் பண்ணிவிட்டு சரியான ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு 20 கொஷின்ஸ் வந்து எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த அப்ரோச்சஸ்லாம் தெரியுமோ அந்த அப்ரோச்சஸ் நீங்கள் ஏதாவது படிச்சிருக்கீங்க அந்த கொஷினுக்கு ரெலவெண்ட்டாக அப்படின்ற பட்சத்தில் அதை யூஸ் பண்ணி அந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் சால்வ் பண்ண பார்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஈஸியாக இருந்தாலும் சரி, டஃப்பாக இருந்தாலும் சரி, மாடரேட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒழுங்காக படிச்சிருக்கோம், ஒழுங்காக நம்ம ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த போஸ்டிங் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த குவிக் ரிவிஷன் அப்படின்னு நான் சொன்னதை 2 வாட்டி வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். 2 வாட்டி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்கிற உடனே நீங்கள் வந்து பயந்துடக்கூடாது, எல்லா புக்கையும் நம்ம படிக்கணுமா, நம்ம படித்த புக்ஸ் எல்லாத்தையும் அப்படின்னு. நான் படிக்க சொல்கிறது நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸை 2 வாட்டி கோத்ரூ பண்ண சொல்கிறேன். இது ஏன்னா ஹாலில் நம்ம இருக்கும்போது ஒரு கொஷினை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியன் பாலிட்டி ரிலேட்டடாக ஒரு கொஷின் நம்ம பார்க்குறோம். அதாவது heart and soul of constitution எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 32 அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். அது மாதிரி வந்து நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கோம். இது எப்போ நமக்கு நடக்கும்னா நம்ம எடுத்து வச்ச நோட்ஸை பல வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் எக்ஸாம் ஹாலில் ஒரு கொஷினை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு கொஷினுக்குன்னு சொல்லி ஒரு கீவேர்டு இருக்கும். இப்போ heart and soul of the constitution வந்து எந்த ஆர்டிக்கலோட சம்மந்தப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு ஆர்டிக்கல் 32. இது சொன்ன ஒரு அம்பேத்கர். அவர் என்ன சொல்றாருன்னா ஆர்டிக்கல் 32 அப்படின்றது ஹார்ட் அண்ட் சோல் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். இது மாதிரி வந்து எல்லா சப்ஜெக்டையுமே நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு கீவேர்டை, ஒரு கொஷினில் இருக்கக்கூடிய கீவேர்டை பார்த்த உடனே உங்களுக்கு இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும் அப்படின்றது உங்கள் மைண்டில் கட்டாயமாக ஸ்ட்ரைக் ஆகும். இதுக்காக தான் வந்து குவிக் ரிவிஷன், உங்கள் நோட்ஸை பல வாட்டி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது. இப்போ ரெண்டாவதாக நான் கொடுத்துருக்கிறது ப்ராக்டிஸ் மோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், 8 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா 4 மணி நேரம் வந்து தமிழுக்கு ஆப்டிடியூடுன்னு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு 1 ஹவரை வந்து நீங்கள் தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆப்டிடியூட் சார்ந்து இருக்கக்கூடிய கொஷின் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் டைமை வந்து நீங்கள் ஒதுக்கணும். இது எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் ஃபைனலாக நம்ம எழுதக்கூடிய அந்த எக்ஸாமில் வந்து எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல் நம்மளால் ஒரு கொஷினை வந்து அணுக முடியும். அதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஆல்ரெடி நீங்கள் படித்த முடித்த ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து 2016லேருந்து இன்னைக்கு வரைக்கும் TNPSC group 2, group 4 இது மாதிரியான தேர்வுகளில் தமிழ் பாடம் அப்படின்னு சொல்லி ஒரு தாளை வந்து கட்டாயமாக நடத்தியிருப்பாங்க. அந்த தமிழ் தாளில் அந்த இலக்கண பகுதியை மட்டுமாவது கோத்ரூ பண்ணிட்டு போங்க. நான் சொல்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் tnpsc இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகளை நல்லா ஒரு கிளான்ஸ் வந்து அனலைஸ் பண்ணிட்டு போங்க. இது வந்து பெரிதளவுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு. தென் மூணாவதாக இருக்கிறது மார்க் டெஸ்ட். இந்த மார்க் டெஸ்ட் அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, நம்மளால் 3 ஹவர்ஸில் கொடுக்கப்பட்ட எல்லா 200 கொஷினையும் வாசித்து என்னையால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே ஒரு டெஸ்ட் மூலியமாக ஜட்ஜ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம எழுதக்கூடிய தேர்வுகள் தான் இந்த மார்க் டெஸ்ட். கட்டாயமாக 2 மார்க் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதுருங்க. இந்த மார்க் டெஸ்ட் வந்து எக்ஸாமுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே 2 மார்க் டெஸ்ட்டையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. மார்க் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் மார்க் டெஸ்ட்டோடைய முக்கியமான எய்ம் என்னன்னு நான் சொல்லிட்டேன். நம்மளால் 200 கொஷினையும் வாசித்து சரியாக OMRல ஷேட் பண்ண முடியுதா அப்படின்றத நம்ம வெரிஃபை பண்ணுறோம். நம்மளை நாமளே ஒரு செல்ஃப் எக்ஸாமினேஷன், செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணுறது தான் மார்க் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இந்த மார்க் டெஸ்ட்டில் மார்க் கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி, அதை பற்றி நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்ல. மார்க் டெஸ்ட்டை நான் வந்து செல்ஃப் எவாலுவேட் பண்ணுறதுக்காக நான் எழுதினேன், அவ்வளோதான். மார்க் கம்மியாயிடுச்சு மார்க் டெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 10 டேஸ்ன்றத ஒரு முக்கியமான ஒரு ஸ்பேன். நம்ம படித்த எல்லா கண்டென்ட்டையும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கன்சாலிடேட் பண்ணணும். படித்த கண்டென்ட்டை 2 வாட்டி வந்து நீங்கள் கட்டாயமாக ரிவிஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் அதிகமான கொஷின்ஸை நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். தமிழ், ஆப்டிடியூடு, அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ், இது ரொம்ப முக்கியம். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை, அது வந்து நீங்கள் ஏற்கனவே படித்த ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 2016லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த தமிழ் அப்புறம் ஆப்டிடியூட் குறிப்பாக இது சார்ந்து இருந்தக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் சார்ந்து இருக்கக்கூடிய கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தென் மார்க் டெஸ்ட், ஒரு 2 மார்க் டெஸ்ட் வந்து செல்ஃப் எவாலுவேஷனுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. தென் SSC exam பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். SSC CGL எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. இப்போ CHSL எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த CHSLுமே ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் தான். கிட்டத்தட்ட Group 4 தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா அது CHSL நம்ம சொல்லலாம். CGL அப்படின்றது ஒரு கிராஜுவேட் லெவல் ஆஃப் எக்ஸாம். அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த CHSL எக்ஸாம்னா என்ன அப்படின்றதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க அப்படின்றதையும் நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். இந்த Group 4 தேர்வு சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, ப்ரிப்பரேஷன் ஆஸ்பெக்ட்லையோ இல்லை எக்ஸாம் தொடர்பாகவோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.